அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம் வாக்கு செல்வாக்கு. நமது பாரத தேசத்தின் உரிமைகளும் கடமைகளும் என்ற நிலைப்பாட்டில் நம் உரிமை, நமது வாக்கு, நம் சுதந்திரம் என்ற வேட்கையை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். என் அன்பிற்கினிய உறவுகளே, நாளை மறுநாள் நாம் செலுத்துகின்ற வாக்கானது ஒவ்வொரு வாக்கும் செல்வாக்காக அமையப் போகிறது. புதிய இந்தியாவையும் புதிய தேசத்தையும் புரட்சியோடு படைக்கின்ற வாக்கு நம் வாக்கு தான் இந்திய தேசத்தின் செல்வாக்கு. ஒவ்வொரு குடிமக்களும் தவறாமல் கட்டாயமாக வாக்களிக்க வேண்டுகிறேன். 100% வாக்கானது, 100 விழுக்காடு வாக்கானது கட்டாயம் நமது உரிமையை நாம் விட்டு கொடுக்காமல் ஜனநாயக கடமையை ஒவ்வொரு தமிழரும் கட்டாயம் முயற்சித்து வாக்களிக்க வேண்டுகிறேன். நம் சுதந்திரம் நமது வாக்கு, அதுவே நமது பலம், நமது செல்வாக்கு. புதிய இந்தியாவையும் புரட்சிமிகு பாரதத்தையும் வல்லமை தேசத்தையும் படைப்பது நமது கடமை, நமது உரிமை. அன்பிற்கினிய உறவுகளே, கட்டாயம் ஒவ்வொருவரும் 100% வாக்கினை முறையாக நீங்கள் விரும்புகின்ற சின்னங்களை தேர்வு செய்து கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். யாருக்காகவோ எதற்காகவோ என்று இல்லாமல் ஒவ்வொருவரும் நமது உணர்வு, நமது கடமை, நமது தேசம், என் வாக்கு என்ற உணர்வோடு 100 விழுக்காடு வாக்கினை செலுத்துவோம். புதிய மக்களவை தேர்தலை 2024 வெற்றியோடு, நடுநிலையோடு, நேர்மையோடு, எதற்கும் அஞ்சாமல், ஏன் கண் துஞ்சாமல் நேரிய வழியில் கட்டாயமாக வாக்கினை, ஜனநாயக கடமையை, நமது உரிமையை முழுமையாக நிறைவேற்ற அனைத்து உறவுகளும் ஒத்துழைப்பு ஆணையம் நடத்துகின்ற இந்த தேர்தல் ஜனநாயகத்தை மின்னி மிளிர செய்கின்ற வகையிலே ஒவ்வொரு தமிழரும் ஒவ்வொரு இந்தியரும் கட்டாயம் வாக்களிப்போம். 100 விழுக்காடு, 100 விழுக்காடு வாக்கினை செலுத்துவோம் என்ற உணர்வோடு ஒவ்வொரு தமிழரும் ஒவ்வொரு இந்தியரும் வாக்கினை செலுத்துவோம். வல்லமை தேசத்தை படைப்போம். வாரீர். நன்றி, வணக்கம்.